அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் ஃபஹ்மிதா. நான் ஒரே மெட்ரிக் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ஆலமெல்லாம் படைத்தாலும் அண்ட சராசரத்தின் படைப்பாளன் வல்லோன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அகிலத்திற்கே அருட்கொடையாம் அருள்மிகு இறை தூதராம் அண்ணல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இறைவனின் ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என பிரார்த்தித்துக் கொண்டு மார்க்க சொற்பொழிவுகள் பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். திருக்குர்ஆனை படித்து மார்க்க அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கடமை என்று திருக்குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களிலும் வலியுறுத்தப்பட்டுள்ளன. பின்வரும் திருமறை வசனங்கள் அனைத்தும் முஸ்லிமான ஒருவர் அல் குர்ஆனின் வசனங்களை படித்து அதன் போதனைகளை உள்வாங்கி சிந்தித்து மார்க்க அறிவை பெற வேண்டியதன் அவசியத்தை நமக்கு உணர்த்துகின்றன. ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிப்பதுமாக அல் குர்ஆன் இறக்கி அருளப்பெற்றது. நாம் அருளிய தெளிவான அத்தாட்சிகளையும் நேர்வழிகளையும் அதனை நாம் மனிதர்களுக்காக விளக்கிப்பண்ணனும் யார் மறைக்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். மேலும் அவர்களை சபிப்பதற்கு உரிமையுடையவர்களும் சபிக்கின்றார்கள். அவர்களை அறிந்து நல்ல உபதேசம் பெறுவதற்காக இவற்றை நாம் உன்னுடைய ஒளியில் எளிதாக்கினோம். நபியே, உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை பலமாக பற்றி பற்றி பிடித்துக் கொள்ளும். நிச்சயமாக நீர் அல்லாஹ்வின் பாதையின் மீதே இருக்கின்றீர். நிச்சயமாக இது உமக்கும் உன் சமூகத்தாருக்கும் கீர்த்தி அளிக்கும் உபதேசமாக இருக்கின்றது. இதனை பின்பற்றியது பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். பின்வரும் நபிமொழிகளும் முஸ்லிமான ஒருவர் அல் குர்ஆன் வசனங்களை படித்து மார்க்க அறிவை பெற வேண்டியதன் அவசியத்தை நமக்கு உணர்த்துகின்றன. மார்க்க அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கடமை என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஓர் இறை நம்பிக்கையாளர்களின் துன்பங்களில் ஒன்றை அகற்றுகின்றாரோ அவருடைய மறுமை துன்பங்களில் ஒன்றை அல்லாஹ் அகற்றுகின்றான். யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான். யார் ஒரு முஸ்லிமின் குறைகளில் ஒன்றை அகற்றுகின்றாரோ அவர்களின் குறைகளில் ஒன்றை அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் மறைக்கின்றான். அடியான் தன் சகோதரன் ஒருவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அல்லாஹ் அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். இரவு முழுவதையும் தொழுகையில் கழிப்பதை விட பகலில் ஒரு மணி நேரம் கூடி மார்க்க அறிவை பெறுவது சிறந்தது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மார்க்க அறிவை தேடி செல்பவர்கள் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணிப்புடன் இருக்கிறார் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் இரண்டு குழுக்களை கடக்க நேர்ந்தது. இருவரும் நல்லவர்கள், ஆனால் ஒன்று மற்றொன்றை விட உயர்ந்தது. ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ்விடம் துவா செய்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். அவன் விரும்பினால் அதன் அவர்களுக்கு வழங்குவான், அவன் விரும்பினால் அவன் வழங்குவதை நிறுத்தி வைத்துக் கொள்வான். யார் கல்வியை தேடி ஒரு பாதையில் நடக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அதன் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை அல்லாஹ் எளிதாக்குகிறான். மக்கள் இரு இல்லங்களில் ஒன்றில் ஒன்று கூடி அல்லாஹ்வின் வேதத்தை படித்துக் கொண்டும் அதை ஒருவருக்கொருவர் ஓதிக்கொண்டும் இருந்தால் அவர்களிடம் அமைதி இறங்குகிறது, அவர்களை இறை அருள் சூழ்ந்து கொள்கிறது, அவர்களை வானவர்கள் சூழ்ந்து கொள்கின்றனர். மேலும் இறைவன் அவர்களை குறித்து தம்மிடம் இருப்போரிடம் பெருமையுடன் கூறுகிறான், அறச்செயல்களில் பின்தங்கிவிட்ட ஒருவரை குலச்சிறப்பு முன்னுக்கு கொண்டு வந்து விடுவதில்லை. இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆகையால் தான் இஸ்லாமிய அறிஞர்களும் மார்க்க வல்லுநர்களும் மார்க்க அறிவை பெறுவதில் கட்டாய கடமை என்பதில் ஏகோபித்த கருத்தை கொண்டிருந்தனர். எனவே ஒரு முஸ்லீமின் உண்மையான வெற்றியாக சொர்க்கம் செல்லும் வழியாக மார்க்க அறிவை பெறுவதில் தாம் அதிக முனைப்பு காட்டி நமக்கு கிடைக்கும் சொற்ப நேரங்களை கூட பொழுதுபோக்குகளில் வீணடிக்காமல் திருமறை குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களின் மொழிபெயர்ப்பு ஆகியவுடன் படித்து நம் மார்க்க அறிவை பெறுவதில் மிக மிக அவசியமானதாகும். என் அன்பின் இஸ்லாமிய நெஞ்சங்களே, தன் நற்பண்புகளால் மாய்த்த உள்ளங்களை வென்றெடுத்தவராக இறை வேதத்தின் செயல் விடியமாய், இறை தூதத்துவத்தின் பல்கலைக்கழகமாய், ஈமானின் சமூகத்திற்கு ஓர் உதாரண புருஷராக மறுமை வரையும் திகழவிருக்கும் எம் சுவனத்து தலைவர் அன்னலாரை மனதார நேசிப்போம், இறை அன்பை பெறுவோம், அதற்காக என்றென்று பிரார்த்திப்போம் என்று வேண்டியவராக அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.